வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய தயிர் நமக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு சாப்பிடுவோம். ஸோ இப்போ தயிரை வந்து குறிப்பிட்ட கால இடைவேளைகளை நம்ம எடுத்துக்கொள்வது ஆரோக்கியமானது தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் கால நேரம் பார்க்காம நீங்கள் எல்லா நேரங்களையும் வந்து தயிரை சாப்பிட்றது, குறிப்பிடத்தக்க ஒரு சில உணவுகளோட தயிரை வந்து இணைத்து எடுத்துக்கொள்வது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து தீமைகளை ஏற்படுத்துங்க. அப்போ தயிரை சாப்பிடக்கூடிய சரியான முறை எது, சரி க தயிரை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய சரியான நேரம் எந்த நேரம், தயிரோடு இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவுகள்லாம் என்னென்ன, அப்படி எடுத்துக்கிட்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதிலிருந்து விடுபடுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்ற அத்தனை தகவல்களையுமே நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு தயிர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஏன்னா நம்முடைய உணவு பட்டியலை நம்ம தயிருக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி சாப்பிடக்கூடிய தயிர் தான் நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத உணவு நிபுணர்களும் மருத்துவ நிபுணர்களும் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலை நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன நண்பகலுக்கு முன்பான நேரம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் ஒரு இன்பிட்வீனில் கேப் ஒன்று இருக்கக்கூடிய அந்த இன்டர்வல் டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடைப்பட்ட நேரம், அந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தயிர் சாப்பிட்லாங்க. ஸோ அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். மாறாக நீங்கள் வந்து எந்தெந்த நேரங்களில் வந்து தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து அந்த காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் பிரேக்ஃபாஸ்ட்டாக தயிர் தான் வந்து எடுத்துக்குவாங்க. தயிர் வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் சாப்பிடும்போது அது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க மாதிரி தான் தெரியும். நாளடைவில் படிப்படியாக அது உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் ஏற்படுத்தி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் பிரச்சனைகள் அது வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போது காலையில் வெறும் வயிற்றில் மட்டும்தான் சாப்பிடக்கூடாதா, இரவு நேரங்களில் வந்து சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. இரவு நேரங்களில் நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சளி, இருமல், இந்த மாதிரி காய்ச்சல் தொந்தரவுகள்லாம் ஏற்படும். நிறைய சுவாசம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும், மூச்சு திணறலாம் ஏற்படும். அது உங்களுக்கு வந்து இல்லை, ஆனால் நான் வந்து அப்போ இரவு நேரங்களில் தயிர் எடுத்துக்கலாமா, எனக்கு எந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புதுசாக அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சுவாசம் சார்ந்த கோளாறுகள் இருக்குன்னா நீங்கள் தயிரை இரவு நேரங்களில் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அந்த பிரச்சனைகளை வந்து அதை அதிகப்படுத்திடும். அதனால் காலையில் வெறும் வயிற்றுலையோ அல்லது இரவு நேரங்களில் தயிர் எடுத்துக்காதீங்க. ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து தயிரை சாப்பிடக்கூடிய அந்த முறையே தெரியாமல் சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா தயிரை வந்து அப்படியே சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. அது கூட கடுகு, எண்ணெய், கருவேப்பிலாம் போட்டு தாளித்து எடுத்துக்குவாங்க. சுவைக்காக அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கொள்வாங்க. ஸோ இந்த மாதிரி தயிர் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் தயிரை சூடுபடுத்தும் போதே அதில் இருக்கக்கூடிய அந்த இயற்கையான ஈரப்பதம் அழிஞ்சிரும், நல்ல பாக்டீரியாக்கள் அழிஞ்சிரும், தயிரோடைய டேஸ்ட் அந்த சுவையே வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். அது உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட நன்மைகளை தராது. நீங்கள் அந்த வேறு விதமான ஒரு சுவைக்காக தயிர் அந்த மாதிரி சூடுபடுத்தி தாளித்து எடுத்துக்கொள்ளும் போது மருத்துவ நன்மைகளே உங்களுக்கு வந்து கிடைக்காம போயிடும். வேணும்னா நீங்கள் தயிர் கூட ஏதாவது டேஸ்டியாக ஆட் பண்ணணும்னா சர்க்கரையை மட்டுமே தயிரோடு நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக உங்களுடைய உடலுக்கு எனர்ஜி, அந்த ஆற்றல் வந்து கிடைக்கும். அப்படின்னா தயிரை நம்ம எப்படி தான் எடுத்துக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உறைந்த நிலையில் தயிர் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் வாங்கும் போது தயிர் உறைந்த நிலையில தான் இருக்கும். அந்த நிலையில் இருக்கக்கூடிய தயிரை அப்படியே வந்து நீங்கள் எடுத்துக்கணுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. உறைந்த தயிரில் காணப்படக்கூடிய தெளிந்த நீரை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதன் மூலமாக உடல் சூடு, தலைவலி அதெல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கும். அது சளி தொடர்பான பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். உடலுக்கு வந்து உறுதி கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து தயிரை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஒரு சில பேர் வந்து தயிரை தினமும் எடுத்துக்குவாங்க. தயிர் தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவுப் பொருளான்னு கேட்டிங்கன்னா அது மாதிரி கிடையாதுங்க. தயிரை வந்து நீங்கள் தினமும் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படும். அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர் உருவாகும். ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால்ஸ் வந்து படிய ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உடல் வீக்கம் உங்களுக்கு ஏற்படலாம், அரிப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம், அக்கி போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடும். தயிர் சாப்பிடுவதன் மூலமாக கொலஸ்ட்ரால்ஸ் அதிகமாக உருவாகும், சுகர் ப்ராப்ளம் ஏற்படும், அதாவது பிளட்ல சுகரோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எனவே நீங்கள் தினமும் தயிர் சாப்பிட்றது வந்து தவிர்க்கணும். வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நீங்கள் தயிர் எடுத்துக்கலாம். அந்த இரண்டு அல்லது மூன்று நாட்கள் கூட ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் தயிர் சாப்பிடணும். அந்த ஒரு வேளையும் எதுனா அந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில், அதாவது நண்பகலுக்கு முன்பான நேரத்தில் நீங்கள் தயிர் சாப்பிடலாம். அதுவுமே உறைந்த நேரத்தில், உறைந்த நிலையில் இருக்கக்கூடிய தயிர் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அது மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது அது கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னா சர்க்கரையை மட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தயிர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ தயிரோடு நீங்கள் எந்தெந்த உணவுப் பொருட்களை இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி இணைத்து எடுத்துக்கொண்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படிலாம் நம்ம விடுபடலாம் அப்படின்றதையும் இப்போ நம்ம விளக்கமாக பார்ப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தயிரோட நீங்கள் வந்து வெங்காயத்தை உங்களுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. தயிர் வெங்காயம் அது இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய தீமைகளை வந்து ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் தயிர் வெங்காயத்தை வந்து கலந்து எடுத்துக்குவீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பச்சடி, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி அப்படின்ற பல வகைகளில் நீங்கள் அதை வந்து குறிப்பிட்டிருப்பீங்க. அந்த தயிரும் வெங்காயமும் கலந்த கலவையை நீங்கள் உண்ணக்கூடிய அந்த பழக்கத்தை முதல்ல கைவிட்டுறது நல்லது. ஏன்னா தயிர் வந்து இயற்கையே நமக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். ஆனால் வெங்காயம் அப்படி கிடையாது. அது நமக்கு உடலில் வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. இது ரெண்டுமே ஒன்றா சேரும் பொழுது உங்களுக்கு நிறைய வந்து செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வாயு பொறுமல், இந்த மாதிரிலாம் நிறைய வந்து வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். வயிற்று போக்கு கூட ஏற்படலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செரிமான மண்டலமே வந்து பாதிக்கப்பட்டதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸ்கின் டிசீஸ் நிறைய அந்த அரிக்கக்கூடிய சரும தோல் அழற்சி பிரச்சனைகள் நிறைய ஏற்படலாம். அதனால் நீங்கள் வெங்காயத்தையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளாதீங்க. தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் மாம்பழத்தோட நீங்கள் தயிர் ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாம்பழமும் வெங்காயத்தை போலவே உடலில் வந்து வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது தான். இப்போ தயிர் வந்து குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. இது ரெண்டும் ஒன்றா சேரும் பொழுது உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. மாம்பழத்தை சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி அது கூட தயிர் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது டேஸ்ட்டாக இருக்குன்றதுல எந்த விதமான ஒரு மாற்றம் கருத்தும் இல்லை.
ஆனால் நீங்கள் அதை சாப்பிடும்போது கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாம்பழமும் தயிரும் சேர்ந்து செரிக்கக்கூடிய அந்த நேரம் வரைக்குமே நீங்கள் சோர்வாகவே இருப்பீங்க. அதனால் மாம்பழத்தையும் தயிரையும் ஒன்றா எடுத்துக்கொள்ளாதீங்க. அதே போல் நீங்கள் மீனையும் தயிரையும் ஒன்றா எக்காரணம் கொண்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தயிர் வந்து புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள், அது தாவர உணவுப் பொருள். எப்போதுமே நம்ம வந்து ஒரு தாவர உணவுப் பொருளை வந்து மற்றொரு தாவர உணவுப் பொருளோடையோ அல்லது ஒரு விலங்கு வகை புரதத்தை வந்து இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது செரிமானத்தை பாதிக்கும். இப்போ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மீன் வந்து ஒரு தாவர வகை புரதமாக இருக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு விலங்கு வகை புரதம். பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு விலங்கு வகை புரதம், அது தயிரும் வந்து ஒரு விலங்கு வகை புரதம். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது உயர்தர புரதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஹை புரோட்டீன்ஸ் வந்து கிடைக்கிறதால இதை வந்து செரிமான மண்டலம் செரிக்க வைக்காது, செரிக்க வைக்கிறதுக்கு தாமதப்படுத்தும். செரிமானம் செய்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக்குறதால உங்களுக்கு ஏதாவது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா அது செரிக்கவே செரிக்காது. ஏன்னா இப்போ நம்ம இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஸ்கின் டிசீஸ், தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அதனால் மீனையும் இன்னும் குறிப்பாக தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்காதீங்க. உளுத்தம் பருப்பையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உளுத்தம் பருப்போ அல்லது உளுத்தம் பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான சுவையான உணவுகள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் தயிரோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிற்று வலி, வயிற்று உபுசம், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், இது மாதிரி நிறைய தொடர்பான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். அதனால் நீங்கள் அந்த உளுத்தம் பருப்போட தயிரை ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளாதீங்க. எண்ணெயில் வறுத்து பொறுத்த உணவுகளான இந்த ஆயில் ஃபுட்ஸ் அதை வந்து நீங்கள் தயிரோட எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நிறைய பேர் வந்து உணவுகளை சாப்பிடும்போது அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நிறைய ஆயில் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும், எண்ணெயில் வறுத்து பொறுத்த உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும்னு நினைப்போம். அப்போ நீங்கள் வறுத்த பொரித்த உணவுகளை சாதாரணமாக சாப்பிடும் போதோ, ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் சாப்பிடும் போதோ, உணவுகளோட சைடிஷாக சாப்பிடும் போது கூட அது உங்களுக்கு தீமை தான் கொடுக்கும். அதை நீங்கள் இன்னும் தயிரோட சேர்த்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு செரிக்கவே செரிக்காது. ரெண்டுத்துலையுமே ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அது உங்களுடைய செரிமானத்தை, எண்ணெய் அதிகமாக இருக்கிறதால செரிமானத்தை ஒட்டுமொத்தமாக பாதிக்கும். இதனால தான் நீங்கள் இந்த ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்ட உடனே தயிர் போன்ற நிறைய மில்க் ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விரைவில் வந்து உறக்கம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் சோர்வு அடைஞ்சிருவீங்க, அது செரிமான மண்டலத்தை ஒட்டுமொத்தமாக சோர்வுபடுத்தும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இருக்காதீங்க. அப்போ ஆயில் ஃபுட்ஸை வந்து தயிரோட ஒன்றா எடுத்துக்காதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம், அப்புறம் மாம்பழம், மீன் உணவுகள், பால் கூட நீங்கள் தயிரோட சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்புறம் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகள், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுட்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயிரோட ஒன்றா எடுத்துக்காதீங்க. மற்றபடி நீங்கள் தயிரை நான் முன்னாடி சொன்ன அந்த ஒரிஜினலாக அப்படியே நீங்கள் தயிரை உறைந்த நிலையில் எடுத்து எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. அதில் இருக்கக்கூடிய நிறைய நன்மைகளை மட்டுமே பெற்று நலம் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.